ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாக் தான் இது. அதாவது நான் மாதம் மாதம் ஒரு ஸ்பெஷலான கோயிலுக்கு போயிட்டுருக்கேங்க இறைவன் அருளால். அது எப்படி நான் இந்த திருவண்ணாமலை கிரிவலம் போக ஆரம்பித்தேன், இது என்ன அற்புதங்கள் நடந்தது என் லைஃப்பில் அப்படின்னு சொல்ல போகிறேன். வாங்க பார்க்கலாம். தீவிரமான சாய் பக்தராக இருந்த என்ன எப்படி ஒரு சிவனடியாரா மாத்துனது பத்தி தாங்க சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் நான் ஒரு பாபா கோயில்ல ஒரு நாலு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன் பாடிட்டு இருந்தேன். ஸ்டார்டிங்ல பாடுவேன், அதுக்கப்புறம் சத்சங்கம் நடக்கும். யாரு சொல்லி நான் போனேன்னு தெரியலங்க. திருவண்ணாமலையில இருந்தேன். முதல் தடவை நான் நடக்கும்போது அவ்வளவு சந்தேகம் இருந்தது, நடப்பேனா இவ்வளோ தூரம்? அப்போல்லாம் இந்த அளவு கூட்டம் இல்லைங்க, ஓரளவு தான். பாதி தூரத்திலே என்னால நடக்க முடியாது, ரொம்ப கஷ்டப்பட்டு நடந்தேன். ஏன்னா ரெண்டு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன். எனிவே நல்லபடியா முடிச்சுட்டேன். அடுத்த முறை நான் என்ன வேண்டினேனோ அது நடந்ததுங்க. நான் நடக்கும்போது என்னால் நம்பவே முடியல. கண்ணீரோட ஈஸ்வரா நீலகண்டா அப்படின்னு சொல்லிட்டே நடந்தேன். ரெண்டாவது தடவை நான் கிரிவலம் போயிட்டு வந்தது அப்புறம் மூணாவது தடவை போகலான்னு இருக்கும்போது கிரிவலத்துக்கு ஒரு ஒரு இருபது நாள் முன்னாடி எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. உயிர் பிழைச்சு வந்தேன். ஈசன் எதுக்கோ நம்மளை பிழைக்க வச்சுட்டான் அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனாலும் அந்த இருபது நாள் ஆக்சிடென்ட் ஆனாலும் அந்த கிரிவலத்தை நான் விடாம நடந்து போயிட்டேன். என்னால் நடக்கவே முடியல, ஆனாலும் கஷ்டப்பட்டு அதை நடந்து போயிட்டேங்க. நீலகண்டானே உடனே அந்த வலியெல்லாம் போயிடுச்சு. உண்மையா சொல்றேன், அந்த வலியெல்லாம் போயிடுச்சு. அப்படியே நடந்தேன். எத்தனை வருஷம்தான் நான் போறேன்னு எனக்கே தெரியல. ஒவ்வொரு தடவையும் போயிட்டு வந்ததா ஒரு அதிசயம் நடக்கும், எப்படின்னே தெரியாது. நடத்தி வைப்பாரு ஈசன். இப்ப ருத்ராட்சம் எப்படி என்கிட்ட வந்ததுன்னே தெரில. நாலாவது தடவை நெருங்குறேன். முறையா விரதம் இருந்து ருத்ராட்சம் அணிஞ்சு போனேன். கையில தாங்க போடுவேன். அடேங்கப்பா நானான்னு இருக்கும். என் கூட வரவங்களாம் ரொம்ப ஆஹ் மெதுவா வருவாங்க. நான் மட்டும் சரியான ஸ்பீட்ல முன்னாடி, எப்படிங்க நீங்க மட்டும் போறீங்க ருத்ராட்சம் போட்டனாலயா அப்படின்னு கூட கேட்பாங்க. அடேங்கப்பா என்னால் நம்பவே முடியாதுங்க, அவ்வளோ ஃபாஸ்டா போவேங்க.
சரி, சித்தரை பார்க்கலாம் இந்த மலையில அப்படின்னு சொல்றாங்களே, நானும் நினைப்பேன் எனக்கும் ஏதாவது காட்சி அளிப்பாரா அப்படின்னு நினைக்கும் போது நந்தி தேவரே வானத்துல காட்சி அளிச்சாரு. நான் உங்களுக்கு கூட ஷேர் பண்ணியிருந்தேன். உண்மையில நான் புண்ணியம் தாங்க பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். இறைவனை நம்மளை இழுத்துட்டு போயிடுறாருங்க. அவ்வளோ ஒரு வேற எந்த சுவாமியும் இவ்வளோ லயிக்க மாட்டேங்குது. அது என்னமோ சிவனை பார்த்தா ஒரு பரவசம் ஆயிடுது, வேற எந்த சாமி பார்த்தாலும் அப்படியே பேன்னு பார்க்குற மாதிரி இருக்கு. புரியல எனக்கே. அந்த மாதிரி ஒரு ஒரு அவர் மேல ஒரு ஈர்ப்பு ஏ- ஏற்பட்டுச்சு. குருநாதர் என்னமோ சாய்பாபா தான், அவர் தான் எனக்கு ஈசனை காமிச்சு கொடுத்துருக்காரு. எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். கமெண்ட் பண்ணுங்க, கீழே லைக் பண்ணுங்க. இந்த மேலும் இது போல வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.